ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய பிள்ளைங்க நாங்களாம் சேலம் சிட்டிக்கு போய் பொருட்காட்சி பார்க்க போயிட்டுருக்குறோங்க பஸ்ஸில். இப்போ சரியாக வந்து பார்த்திங்கன்னா 5 மணி சேலம் பேருந்து நிலையத்துக்கு வந்து அடைஞ்சாச்சு. சனிக்கிழமை ஸ்கூல் லீவ் விட்டோடனே நம்ம வந்துட்டோங்க. பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து ஃப்ரீயாக வந்து ஸ்கூலுக்கு வந்து இங்கே வந்து கொடுத்துட்டாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் டிக்கெட் வந்து ஃப்ரீ. ஆனால் பெரியவங்களுக்கு வந்து 70 ரூபாய் சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதாவது உள்ளே வந்து தாஜ்மஹால் செட்டப்லாம் போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வாங்க அப்படியே உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கிறேன். இந்த பொருட்காட்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாவட்டத்தில் வருடத்துக்கு ஒரு முறை இதுமாரி வந்து பெரிய அளவுக்கு பண்ணுவாங்க. அதை தாண்டி கவர்மெண்ட்டோடைய பொருட்காட்சியும் நடக்கும் அப்பப்போ, புத்தக பொருட்காட்சி அது இதுன்னு சொல்லி. ஆனால் இந்த தாஜ்மஹால் செட்டப் வந்து வருடத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி வந்து நடத்திடுவாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க தாஜ்மஹால் பார்க்கறதுக்கு. பிள்ளைங்களும் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்சம் வந்து அமர்ந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் என்னோடய சின்ன மாமன் மட்டும் கொஞ்சம் பந்தா காமிப்பான். ஏன்னா அவன் எப்பயுமே அப்படி தான். ஏன்னாச்சும் கூட்டத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சீன் போடுறதே அவனுடைய வேலையாக இருக்கும். அதுவும் ஒரு அழகு தான் இருந்தாலும். ஏன்னா நமக்கு தான் சீன் போட தெரில, என் பையன் வந்து சின்னவன் போடுறான். அதேமாரி நாங்கள் நேரத்தில் போயிட்டுங்களா, எதுவுமே ஆன் பண்ணல. கூட்டம் வந்தால் தான் ஆன் பண்ணுவாங்க. அதனால் சின்ன சின்ன விளையாட்டில் வந்து அவனை விட்டு விளையாட விட்டுட்டு இருந்தேன். பிள்ளைங்க வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. சின்னவன் முடிஞ்ச அளவுக்கு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிங்க. இதுமாரி வீட்டை விட்டு வெளி உலகத்துக்கு நம்ம கூட்டு வரும்போது தான் எங்களுக்கு ஒரு பெரிய அதீத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது பெரிய ஒரு வளர்ச்சியவே எங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா?
முன்னாடி நின்னா என்ன ஆகும்?
இடிச்சு தூக்கி போட்டுரும்.
கரண்ட்ல கைய வச்சுட்டு
உங்கள் நம்பிக்கைக்கு எங்கள் உறுதியான சேவை. சேலம் குகை மற்றும் 4 ரோடு, AMR Subbalingam Salem. சிறுநீரக நோய் பற்றி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில்
வா வா, நான் சொன்னேன்ல.
கேள்விகளும் தலைப்பில் புத்தகத்தை வெளியிட்டுள்ளார்கள்.
எது? ஹெலிகாப்டரா?
எளிதில் படித்து புரிந்து கொள்ளும் வகையில் உள்ளது.
ஆ, அது நல்லா இல்லை.
அனு, உன்னோட கண்ணாடி அழகா இருக்கே, ரொம்ப காஸ்ட்லியோ? புதுசா ஆரம்பிச்சிருக்க தி ஐ ஃபோக்கஸ் ஆப்டிக்ஸ்ல இலவசமா கண் பரிசோதனை செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி அழகான ஃப்ரேம்ஸ்ல தரமான லென்ஸ் போட்டு பாதி விலைக்கு தராங்க. புத்தம் புதிய தி ஐ ஃபோக்கஸ் ஆப்டிக்ஸ், பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவருக்கும் அனைத்து விதமான தரமான லென்ஸ் மற்றும் லேட்டஸ்ட் ஃப்ரேம்ஸ் பாதி விலையில வாங்க தி ஐ ஃபோக்கஸ் ஆப்டிக்ஸ், Cherry Road, near New Money Store, Kumarasamipatti, Salem. இலவச கண் பரிசோதனை செய்யப்படும்.
அவ்வளோ மொல்ல தான் விடுது.
தொடர்புக்கு 9894352229. அனு, உன் பொண்ணோட கண்ணாடி அழகா இருக்கே, ரொம்ப காஸ்ட்லியோ? புதுசா ஆரம்பிச்சிருக்கு தி ஐ ஃபோக்கஸ் ஆப்டிக்ஸ்ல இலவசமா கண் பரிசோதனை செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி அழகான ஃப்ரேம்ஸ்ல தரமான லென்ஸ் போட்டு பாதி விலைக்கு தராங்க. புத்தம் புதிய தி ஐ ஃபோக்கஸ் ஆப்டிக்ஸ். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவருக்கும் அனைத்து விதமான தரமான லென்ஸ் மற்றும் லேட்டஸ்ட் ஃப்ரேம்ஸ் பாதி விலையில வாங்க தி Eye Focus Optics, Cherry Road, near New Mani Store, Kumarasamipatti, Salem. இலவச கண் பரிசோதனை.